はい。<Hey> <hey> hey

ஏய் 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 என்னடா வராதிர வராதே ஏய் அப்பா மூஞ்சி கிட்ட வந்து போயேன்றே ஏய் ஏய் என்னால கோல் ரெடி கோல் ரெடியா ஏய் என்ன ஒரு நிஷா என்ன kalaha ஏய் ஏய் போரா <elaborate> ಎದೆ ನಾರೇ ಇದೆ ಬರ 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 ಆಲ್ ಪೂಚಿರ ನೀ ಎತ್ತಿ ಬರ ಕೊಡೋರು ಅಂಬಾ ದೇಯ್ ಓ ಮಡವರು ಓಡಿರಿ ಅರೇನೇ ತರ ಕತ್ತರಿಕ್ಕೆ ಈ ಕ್ಲಿಕೇಡ್ ಹೇಗಾ